அடுத்தது, ஒருவர் ஐவேளை மற்ற பிற வணக்கங்களை சரியாக செய்து விடுகிறார். ஆனால் ஜும்மா தினம் விடுமுறை என்பதால் நன்றாக உறங்கி ஜும்மா தொழுகை தவறவிட்டு அசருக்கு சிறிது நேரத்திற்கு முன் சென்று லுஹராக தொழுகிறார். இதற்கு மார்க்கத்தின் அனுமதி என்ன? எல்லா ஜும்மாவும் இவ்வாறு தான் செய்கிறார் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது அஞ்சு வேளை தொழுகிற ஒரு ஆள் தான், ஆனால் வெள்ளிக்கிழமை அவர் இருக்கிற ஊரில் லீவு போல இருக்கு, அரபு நாடாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் இருக்கிற ஊரில் வெள்ளிக்கிழமை லீவு. லீவுனால என்ன செய்வாங்கன்னு கேட்டால் படுத்து தூங்கிறது பேசாமல், அந்த பகல் பூரா தூங்கி ரெண்டு மூணு வேணும் தூங்கிட்டு என்ன செய்யறது, அசருக்கு தான் எந்திரிக்கிறார். இப்படி செய்கிறார், வார வாரம் இப்படி செய்கிறாரு, இது சரியான்னு கேட்குறாங்க. எந்திரிச்சு அசர் தொழுவாராம், ஜும்மா தொழுவது இல்லையா? ஆனால் அஞ்சு வேளை தொழுகிற ஆள் தான். சில ஆள் தொழுவாத ஆளுக்கு சட்டம் வேற, இவர் ஐந்து வேளை தொழுகிற ஒரு ஆள் தான். ஆனால் ஜும்மா நாளில் வந்து லீவு நாளில் என்ன செய்யற, நல்லா படுத்து தூங்கிறார் போல இருக்கு. தூங்குனா என்ன செய்யற, வேலையா இருக்குது, அலாரம்லாம் வைக்காம தூங்கிடுறது. அப்போ பன்னெண்டுக்கு எந்திரிக்காம, ஒரு மணிக்கு எந்திரிக்காம, ரெண்டு மணிக்கு எந்திரிக்காம, மூணு மணிக்கு எந்திரிக்காம, நாலு மணிக்கு எந்திரிப்பார் போல இருக்கு. இப்படி எந்திரிச்சு என்ன செய்யறாரு, அசர் நேரத்தில் தான் லுகரை தொழுகிறாரு, லுகரா தான் தொழுகிறாரு அப்படின்னு கேட்கிறாரு. பொதுவாக தூக்கத்துக்குன்னு ஒரு தனியான சலுகை மார்க்கத்தில் இருக்கத்தான் செய்கிறது. என்ன தூக்கம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, ஒரு நாள் தூங்கிடுறாங்க சூரியன் உதிக்கிற வரைக்கும். அப்போ தூங்கிட்டு என்ன செய்யறாங்க, அவங்கவுங்க வாகனத்தை எடுத்துட்டு வாங்க, இந்த வேற இடத்துல போய் தொழுகையை தொழுதுருக்குறாங்கிற ஹதீஸு முஸ்லீமில் இருக்கு. புகாரில் கூட முந்நூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸில் என்ன இருக்குது, இருக்கிற தூங்கி நாங்கள் பிரயாணத்தில் தூங்கிட்டோம், ரசூல்லா தான் முத முதல்ல எந்திரிச்சாங்க. எப்போ எந்திரிச்சாங்க? சூரிய வெளிச்சம் மூஞ்சில பட்டவனை தான் முழிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்நேரம் முழிச்சாங்க, அதுக்கப்புறம் இந்நேரம் முழிச்சாங்க. பிறகு ரசூல்லா நினைஞ்சாங்க ஒரு இடத்துக்கு கொஞ்சம் நவுண்டு போக சொல்லிட்டு வேற ஒரு இடத்துல தொழுதாங்க. இது புகாரில் முந்நூற்றி நாற்பத்தி நாலாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி புகாரில் ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சாவது ஹதீஸில் வந்து இதே மாதிரி தான் ஒரு பிரயாணத்தில் போயிட்டு இருப்பாங்க, எல்லாம் தூங்கணும்னா பிலால் நான் முழிச்சு பார்த்து நல்லா தூங்கன்றுவார், அவரும் சேர்ந்து தூங்கிடுவார். கடைசி என்ன ஆயிரம், அவர் எந்திரிக்க மாட்டார். கடைசி ரசூல்லா எந்திரிச்சு என்ன செய்கிறாங்க, அவர் தொழுதாங்கன்னு வருது. இப்போ தூங்கிட்டு சுப தொழுகை விட்டுருக்கிறாங்க என்று சொன்னால் இது தூக்கம் நம்ம கண்ட்ரோலில் இல்லாத விஷயம். என்ன தூக்கத்தை நம்ம நம்ம நினைச்சா தூங்குறோம், அல்லாவுடைய நாட்டம். ரசூல்லாவை தூங்கி இருக்கிறாங்க, பிலால்லாம் தூங்கி இருக்கிறாங்க. ஆனால் இதை ஆதாரமாக வைத்துக்கொண்டு இந்த ஒவ்வொரு வாரமும் அவர் செய்யறங்கிறார்ல, அது நியாயப்படுத்த முடியாது. அவர் ஒவ்வொரு வாரமும் செய்வதில் இருந்த தூங்கணும்னே தான் தூங்குறாரு. ஏன் வியாழக்கிழமை எந்திரிச்சவருக்கு என் வெள்ளிக்கிழமை எந்திரிக்க முடியல, சனிக்கிழமை எந்திரிக்கிறவருக்கு என் வெள்ளிக்கிழமை இந்த வேலைக்கு போகணுன்றோன்னு எந்திரிக்கிறாரு. அப்ப அதற்குரிய ஏற்பாடையெல்லாம் செஞ்சிருக்கிறார். வேலைக்கு போகும்பொழுது நம்ம எட்டு மணிக்கு அலாரம் வைக்கணும், எட்டு மணிக்கு எந்திரிச்சா தான் வேலைக்கு நம்ம போக முடியும், அப்படி ஒரு செட்டப் பண்ண போய் தான் அவரால் எந்திரிக்க முடிகிறது. அல்லது சரி நண்பர்கள்ட்ட சொல்லி இந்த வேலைக்கு போகணும் என்னை எழுப்பி விட்டுருன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப மற்ற நாளைக்கு உள்ள எல்லா ஏற்பாடும் பண்ணி அதை வெள்ளிக்கிழமை பண்ணிட்டு எழுப்பி ஒரு சேர்ந்து தூங்கிட்டாருன்னா குற்றம் வராது. இவர் வார வாரம் செய்யறாருன்னு சொன்னா அலாரத்தையும் ஆஃப் பண்ணி வச்சிருப்பாருன்னு விளங்குது, போனே ஆஃப் பண்ணிடுவாரு, அக்கம் பக்கத்தில் உள்ள ஆள் யாரும் வரக்கூடாதுங்கிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாரு, தூங்கணும்னே தூங்குறாரு அப்படின்னு சொன்னா இது குற்றம், இது செய்யக்கூடாது. நம்மளை அறியாம நம்ம எல்லா ஏற்பாடும் பண்ணி விட்டு தூங்கிட்டோமா அதெல்லாம் கேட்கவே மாட்டான். தூக்கத்துக்கு எந்த ஒரு கொஸ்டினும் கிடையாது, அது தவறா செஞ்சிருக்கிறார்.